கேரளமாநிலம் முழுவதும் அய்யன் காளியின் 161 வது பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இடுக்கி மாவட்டம் மூணாறு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் CSDS சார்பிலும் அய்யன்காளி அவர்களின் பிறந்தநாள் விழா புரட்சியாளர் அம்பேத்கர் சிலை முன்பு அவரது உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. அய்யன்காளி திருவிதாங்கூர் மாகாணத்தில் பட்டியல் சமூகத்தினரின் விடுதலைக்காக பாடுபட்ட தலைவர். இவர் 28 ஆகஸ்ட் 1863 திருவிதாங்கூரில் திருவனந்தபுரத்திலிருந்து 13 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வெங்கனூரில் பெருங்காட்டு விழா என்ற ஊரில் 7 பிள்ளைகளில் ஒன்றாக கூலி விவசாய குடும்பத்தில் ஐயன் என்பவருக்கு மகனாக பிறந்தார் அய்யன்காளி. இளவயதில் கட்டுடலும் அழகும் வலிமையும் நிறைந்தவராகவே வளர்ந்தார். அய்யன்காளி சிறுவனாக இருக்கும்போது தனது குடும்பத்தினரும் உறவினர்களும் உரிமை மறுக்கப்பட்டு அடிமைகளாக நடத்தப்படுவதை உணர்ந்தார். புலையர் சாதியில் பிறந்த அவர்களுக்கு சாலையில் நடக்க அனுமதி இல்லை. உடலை மறைக்க நல்ல உடையணிய அனுமதி மறுக்கப்பட்டது. செருப்பு போட அனுமதி இல்லை. தலைப்பாக கட்டக்கூடாது என பல அடுக்குமுறைகளை அனுபவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அவரது நினைவை போற்றும் வகையில் இன்று பிறந்தநாள் கொண்டாடப்பட்டது. பின்னர் அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் மற்றும் வணிக நிறுவனங்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இதில் இடுக்கி மாவட்ட செய்தி தொடர்பாளர் முல்லை முருகன், அம்பேத்கர் தோட்டம் தொழிலாளி யூனியன் தலைவர் எம் செல்வராஜ், மூணாறு நகர பொறுப்பாளர் ராஜமணி மறையூர் உடையார் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
പൂ ഒരുക്കുന്നു. ഇനി കുഞ്ഞാൻ സാർ വന്ന് ഒരുക്കിക്കേ. ചെറുക്കനെ ഒരുക്കാൻ വന്നേ കുഞ്ഞാൻ സാർ.
இன்று ஆகஸ்ட் 28 சமூக நீதி போராளி மகாத்மா ஐயங்காளி அவர்களின் பிறந்த நாள். கேரள மாநில விடுதலை சிறுத்தைகளின் சார்பாக கேரளம் எங்கிலும் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. இடுக்கி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில், தொடுபுழா உள்பட பல்வேறு பகுதிகளில் இன்று காலை முதலே புரட்சியாளர் மகாத்மா ஐயங்காளி அவர்களுடைய பிறந்த நாள் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மண்ணில் சமூக நீதிக்காக போராடிய மாமேதை புரட்சியாளர் ஐயங்காளி அவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு முன்பே தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் நாராயண குரு, வைகுண்ட சாமிகள், சட்டம்பி சாமிகள், ரெட்டைமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர் போன்றவர்கள் காலகட்டத்திலே தென்னிந்தியாவில் சமூக நீதிக்காக போராடிய ஒரு மாபெரும் மேதை ஐயா புரட்சியாளர் மகாத்மா ஐயங்காளி அவர்களுக்கு கேரள மாநில விடுதலை சிறுத்தைகள் மற்றும் அம்பேத்கர் தோட்டம் தொழிலாளி யூனியன் சார்பாக.